அன்னைக்கு சிவாஜி சார் இறக்கும்போது பிரபு சார் இல்ல சார் ஊர்ல.
ஓகே.
கேப்டன் முன்னாடி நின்று அதை எல்லாத்தையும் செஞ்சாருங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, அவ்வளவு கூட்டத்தை ஒரு துண்டை வச்சு விரட்டுவாருங்க சார்.
ம். ஆமா, பார்த்துருக்கேன்.
எனக்கு வந்து கேப்டன் மறைவுக்கு பிறகு அடுத்த நாள் பிரபு சார் எனக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி என்கிட்ட ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சார். அப்ப சொல்றாரு அவரு, எல்லாம் அழுக வந்துடும். சிவாஜி சார், பிரபு சார் சொல்றாரு, நான் வெளிநாட்டுல இருந்துட்டேங்க, ஆனா விஜி வந்து ஒரு புள்ள மாதிரி எல்லாம் பார்த்து கூடயே இருந்து தூங்காம சாப்பிடாம குளிக்காம அடுத்த நாள் வந்து என் கூடயே வந்து அங்க எல்லா எல்லா காரியமும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு எல்லாருமே அங்கிருந்து போயிட்டாங்கங்க.
ம்.
எல்லாருமே அந்த கடமை முடிஞ்சிட்டு எல்லாரும் போயிட்டாங்கங்க. விஜி வீட்டுக்கு போகலங்க.
ம்.
விஜி என் கூட வந்து ரெண்டு மணி நேரம் என் வீட்டுல இருந்து எங்க அம்மா கையை பிடிச்சிட்டு அழுதுகிட்டு
ம்.
நாங்கெல்லாம் கூட இருக்கிறோமா, தம்பிக்கு துணை, பிரபு சாருக்கு துணையா இருப்போம்னு பேசுறாங்க. ரெண்டு மணி நேரம் என்ன இருந்துட்டு தாங்க போனார். குளிக்கல, சாப்பிடல.
ம்.
இப்போ நம்மளாம் என்ன பண்ணுவோம்னா போயிடுவோம் அப்படியே.
ம்.
ஆனா கேப்டன் போல இது பிரபு சார் அடுத்த நாள் என்கிட்ட சொல்றாரு, புரியுதுங்களா? அப்போ வந்து அந்த ஒரு நடிகர் சங்க தலைவரா இருந்தார், பிளஸ் நடிப்புக்கு லெஜெண்டு இவர்.
ம். ம். ம்.
இப்ப நாம நடிகர் சங்க தலைவர். அப்போ அவர் ஒரு நடிகர் சங்க தலைவருங்கிற முறையில முன்னால ஒரு நடிகர் சங்க தலைவருக்கு ஒரு மரியாதை எப்படிலாம் செஞ்சிருக்காரு, எந்த அளவுக்கு எல்லா நட்சத்திரங்களையும் கூப்பிட்டு லைனை கொண்டு வந்து வேன்ல வர வச்சு அன்னைக்கு ஷூட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணி ரெண்டு நாள் ஷூட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணி, அப்போ அது ரஜினி சார், கமல் சார் எல்லாருமே அந்த மேல வண்டியில போகும்போது உட்கார்ந்துருப்பாங்க.
ம். ம். ம்.